எகிப்தின் பிரமிடுகள், தமிழர் கோவில்கள் இரண்டிற்கும் என்ன தொடர்பு உள்ளது? வேர்ல்டு சிவிலைசேஷன், அதாவது உலக நாகரிகத்தில் மிக பழமையான நாகரிகம்னு சொன்னீங்கன்னா அது தமிழ் நாகரிகமும் எகிப்தியன் நாகரிகமும் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு நாகரிகமும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புல இருந்துச்சா பழங்காலத்தில், கிட்டத்தட்ட 3000 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு என்ன மாதிரியான ஆதாரங்கள் இப்போ கிடைச்சிருக்கு எகிப்துலேயும் தமிழ்நாட்டிலையும்? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் 3000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வரலாறு. 5000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழர் வரலாறும் எகிப்துக்களும் இல்லை தொடர்பை வந்து புராண குறியீடுகள் வந்து நிறைய சொல்லுது. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக சங்க காலத்தில் எழுதப்பட்ட சிலப்பதிகாரத்தை சொல்லலாம். சிலப்பதிகாரத்தில் தமிழர்களுக்கும் எகிப்துக்கும் உள்ள வணிக தொடர்பை வந்து, அதாவது கடல் வழி தொடர்பை வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி போட்ட தமிழர்களோட கடல் வழி பயணம் பற்றிய வீடியோ பார்த்தவங்களுக்கு கிளியராக தெரியும் தமிழர்கள் கடல் வழி வணிக தொடர்புல எந்த அளவுக்கு கோலோங்கி இருந்தாங்க அப்படின்றது. ஸோ இது மாதிரியான கடல் வழி வணிக தொடர்புனால தமிழர்கள் வந்து உலகம் முழுவதுமே பரவி இருந்தாங்கன்றதுக்கான ஆதாரங்களும் சான்றுகளும் உலகம் முழுவதும் கிடைச்சிட்டே இருக்கு. தமிழர்கள் கடல் வழி வணிகத்துல இந்த அளவுக்கு இருந்திருக்காங்கன்னா அப்ப கண்டிப்பா எகிப்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா egypt தான் உலகத்திலே சென்டர் பார்ட் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க சீ ட்ரேடுக்கு. அதாவது தமிழ்ல சொல்லணும்னா உலகத்தின் மையப்பகுதி. கடல் வழி பயணத்துக்கு வந்து ஒரு வணிகம் செய்யறாங்கன்னா கடல் வழியா அதுக்கு வந்து எகிப்தை தாண்டி மேற்கிந்திய நாடுகளுக்கு வந்து, அதாவது வெஸ்டர்ன் பார்ட்ஸ் ஆஃப் the வேர்ல்டுக்கு வந்து எந்த ஒரு பொருளையுமே கொண்டு போக முடியாது கடல் வழி மூலமா. இந்த மேப்பில் நான் உங்களுக்கு கிளியராக காமிப்பேன். இந்த கெனாலை தாண்டி தான் வந்து உலகத்தோட மற்ற பகுதிகளுக்கு, அதாவது மேற்கிந்திய நாடுகளுக்கு எந்த ஒரு வணிக தொடர்பு, கடல் வழி வணிக தொடர்புமே போக முடியும். ரீசெண்டாக ஒரு நியூஸ் எல்லா இடத்துலையுமே கேள்விப்பட்டிருப்பீங்க. சூயஸ் கெனாலில் வந்து ஒரு ஷிப்பு வந்து போய் லாக் ஆயிடுச்சு. உலகத்திலேயே மிகப்பெரிய போட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஷிப்பு போய் அங்கே லாக் ஆயிடுச்சு. அதனால் வந்து நிறைய நாட்டில் ட்ரேடே பண்ண முடியல, வணிக தொடர்பே பண்ண முடியல. ஏன்னா அந்த இடத்துல அந்த ஷிப்பை ரிமூவ் பண்ணால் மட்டும்தான், அங்கேருந்து போனால் மட்டும்தான் சில பல கப்பல்களை நம்ம அந்த வழியை அனுப்பி நம்ம வணிகத்தை வந்து மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக அதிகமாக போயிட்டு இருந்ததை ஒரு 1 இயர் முன்னாடி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தாங்க. இந்த எகிப்தில் இருக்க சூயஸ் கெனால தான். இந்த சூயஸ் கெனால் வழியாக தான் இப்போ வரைக்குமே 3000 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து இப்போ வரைக்குமே இந்த சூயஸ் கெனால் வழியாக மட்டும்தான் மேற்கிந்திய நாடுகளுக்கு வந்து கடல் வழி பயணத்தை மேற்கொள்ள முடியும்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது? அதாவது தமிழர்களும் எகிப்தில் இருந்தவங்களும் தொடர்பு இருந்தாங்கன்றதுக்கு என்ன மாதிரியான சான்று கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரியாவில் இருக்க வியன்னா மியூசியம்னு ஒன்று இருக்குங்க. அது எகிப்தை பற்றின வரலாற்று பொருட்கள் வைக்கக்கூடிய மியூசியம்னே சொல்லலாம். அதில் பண்டைய காலத்தில் யூஸ் பண்ண ஒரு மேப் ஒன்று இருக்குது. அது என்ன மேப்புன்னு பார்த்தீங்கன்னா, கடல் வழி எகிப்தில் இருந்தவங்க மற்ற நாடுகளோட எந்த அளவுக்கு கடல் வழி பயணத்தை வச்சுருந்தாங்கன்றதுக்கும் எந்த அளவுக்கு கடல் வழியாக வணிக தொடர்பு வச்சுருந்தாங்கன்றதுக்கும் சான்றா ஒரு மேப் ஒன்று இருக்குது. அந்த மேப்பில் தமிழ்நாட்டுக்கும் எகிப்தில் இருந்தவங்களுக்கும் வணிக தொடர்பு இருந்ததுக்கான ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்குங்க. அதில் தமிழ்நாட்டுக்கும் எகிப்துக்கும் கடல் வழியாக வணிக தொடர்பு இருந்திருக்குன்றத உறுதிப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்க பழங்குடியினர், முக்கியமாக பார்த்தீங்கன்னா முசிறியில் இருக்க பழங்குடியினருக்கும் எகிப்தில் இருக்க பழங்குடியினருக்கும் நிறைய வந்து சிமிலாரிட்டிஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது எகிப்தில் இருந்த பழங்குடியினருக்கும் தமிழ்நாட்டில் இருக்க பழங்குடியினர், அதாவது முசிறியில் இருக்க பழங்குடியினருக்கும் உடைகளிலையும் அவங்களோட மதத்திலையும் ஒரு சில கலாச்சாரத்திலையும் ஒற்றுமைகள் இருக்கிறதா நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி புதுச்சேரி யூனிவர்சிட்டி ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட் வந்து ரிசர்ச் பண்ணி ப்ரூஃபை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ல பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான சிமிலாரிட்டிஸ் இருந்துச்சு, என்ன மாதிரியான பொருட்கள் வந்து எகிப்தில் கிடைச்சிருக்கு, தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான பொருட்கள் அதுக்கு தொடர்பாக ஒத்து போகிற மாதிரி கிடைச்சிருக்கு, என்ன மாதிரியான பொருட்கள் வந்து ஏற்றுமதி இறக்குமதி எகிப்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருந்தது. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா மெஷரிங் டிவைசஸ், அதாவது அளவிடும் கருவிகளை வந்து தமிழ்நாட்டில இருந்தும் இறக்குமதி பண்ணியிருக்காங்க எகிப்தை சேர்ந்தவங்க. இது மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த புதுச்சேரி யூனிவர்சிட்டிலேருந்து சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்டை வந்து நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே இருக்குது. 1800 காலகட்டத்தில் இங்கிலாந்தை சேர்ந்த ஃபெட்ரி என்ற ஒரு வரலாறு ஆராய்ச்சியாளர் எகிப்தை ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது அதில் பழங்கால எகிப்தியன்ஸ் கடவுளாக வழிபடுற பாரோவா அப்படின்ற ஒரு மன்னனோட முதல் மனைவியாக வந்து தமிழகத்தை சேர்ந்த அத்தின்ற ஒரு பெண்மணி இருந்திருக்காங்கன்றத ஃபெட்ரின்ற வரலாறு ஆராய்ச்சியாளர் 1800களில் வெளியிடுறாரு. எகிப்தில் இருக்க எலும்புக்கூடுகளை வச்சும் அங்கே இருக்க மம்மீஸை வச்சும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்த ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாருன்னா, எகிப்தில் இருந்த பழங்குடியின மக்கள் வந்து தமிழகத்தோட வம்சாவளியை சேர்ந்தவங்கன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எகிப்துல நாகரிகம் கொஞ்சம் கொஞ்சமா வளரத்துக்கு தொடங்குறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டிலிருந்து தெற்கு பகுதிகளிலிருந்து நிறைய தமிழ் மக்கள் வந்து எகிப்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்றாரு. அதுக்கான ஆதாரங்களும் எகிப்துல இருக்கிறதா சொல்றாரு. ஸோ தமிழ்நாட்டில் இருக்க மக்களோட வம்சாவளியிலிருந்து தான் எகிப்துல இருக்க பழங்குடியின மக்கள் இருந்தாங்கன்றத கன்ஃபார்ம் பண்றாரு. நீங்கள் வேர்ல்டு மேப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா கிரீஸ்னு ஒரு நாடு இருக்கும். அந்த கிரீஸ்க்கு ரொம்ப கீழே எகிப்தில் இருக்க அலெக்சாண்ட்ரியாவோட துறைமுகத்துக்கு மேலே ஒரு தீவு ஒன்று இருக்குங்க. ரொம்ப சின்னதாக இருக்கும். ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அது பெரிய தீவுனே சொல்லலாம். அந்த தீவில் கிறிஸ்து பிறப்பதற்கு முன், அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் 3100 வருஷத்துக்கு முன்னாடி, இப்பத்துலேருந்து கால்குலேட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 5100 வருஷத்துக்கு முன்னாடி மினோவன் சிவிலைசேஷன், அதாவது மினோவன் நாகரிகம்னு சொல்லிட்டு ஒரு சிவிலைசேஷன் இருந்துச்சுங்க. அந்த சிவிலைசேஷனை ஆட்சி செஞ்சிட்டு இருந்தது ஒரு தமிழ் மன்னர். அந்த தமிழ் மன்னர் மினோவன் சிவிலைசேஷனை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கும்போது ரெட் சி, சிகப்பு கடல்னு சொல்லுவாங்க, அந்த கடல் முழுவதும் சார்ந்திருக்க எல்லா நாடுகளுமே தமிழ் பேசிட்டு இருந்தாங்கன்றதுக்கான ப்ரூஃப் இருக்குங்க. அப்படி அந்த மினோவன் சிவிலைசேஷனை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த தமிழ் மன்னர் யாருன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டையும் ஆட்சி செஞ்சிட்டு இருந்த மூவேந்தர்களில் ஒருவர். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாண்டியர்கள். தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்கள் எகிப்தில் ஆட்சி செஞ்சதற்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்குங்க. எகிப்திலே ஒரு பழமையான கோயில்னு சொல்லலாம், தெர் எல் பஹாரி. இது ஒரு மலையை கொடைஞ்சி கட்டப்பட்ட கோயில். இந்த கோயில் இப்போ வரைக்கும் டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குங்க. இந்த கோயிலில் கிட்டத்தட்ட கிறிஸ்து பிறப்பதற்கு முன் 3800 வருஷத்துக்கு முன்னாடி, இப்பத்துலேருந்தே கால்குலேட் பண்ணீங்கன்னா 5800 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பண்டைய கால மன்னர் தான் எகிப்தை சேர்ந்தவர் பரோவான்னு சொல்றாரு. இவரோட மனைவி பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆஃப் பண்ட்டுன்ற இடத்துல இருந்து வந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. லேண்ட் ஆஃப் பண்ட்டுன்றது தமிழ்நாட்டை சேர்ந்த பாண்டியர்களை குறிக்கும்னு நிறைய வரலாறு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம 5000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த பரோவான்றது எப்படி தமிழ்ல மன்னர்கள்னு சொல்றோமோ அது மாதிரி எகிப்துல இருக்கவங்கள பரோவான்னு சொல்லுவாங்க. ஸோ 5000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த பரோவா, ராம்சே 1 அண்ட் ராம்சே 2, இவங்க லிபிய மன்னர்களுக்கு எதிராக நடந்த போர்ல வெற்றி பெற்றதுக்கு ஒரு ஆதாரமாக கட்டப்பட்ட கோயில் தாங்க த அபு சிம்பிள் டெம்பிள். இது எகிப்துல இன்னும் இருக்கு. இந்த கோயில் எப்ப கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டா 5000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இது ஒரு மலை கோயில்னு சொல்லலாம். மலையை கொடைஞ்சி கட்டப்பட்ட கோயில். மலையை கொடைஞ்சி கோயில் கட்டுறது தமிழ்நாட்டிலையும் இந்த முறை இருக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, யாரோட வெற்றிக்காக இந்த கோயிலை கட்டினாங்க? ராம்சே 1 அண்ட் ராம்சே 2ன்ற மன்னர்களுக்காக இந்த அபு சிம்பிள் கோயிலை கட்டியிருக்காங்கன்னு சொன்னாங்களே, அவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டில் இருந்த ராணிகளை வந்து கல்யாணம் பண்ணதற்கான சான்றுகள் இருக்கதா சொல்றாங்க. அதுவும் பாண்டிய நாட்டை சேர்ந்த ராணிகள்னு சொல்றாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்க பாண்டிய மன்னர்களோட பெண்கள் வந்து எகிப்தில் இருக்க ராம்சே 1 அண்ட் ராம்சே 2 மன்னர்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னா, இங்க இருக்க தமிழ்நாட்டு மக்களும் அந்த நாட்டு எகிப்தோட மன்னர்களையும் ஒரு மன்னர்களாகவும் தானே கருதுவாங்க. அப்போ இங்க இருக்க மக்கள் ராம்சே 1 அண்ட் ராம்சே 2வையும் மன்னர்களா கருதுவதற்காக ஏதாச்சும் சான்று, ஏதாச்சும் ஆதாரம், ஏதாச்சும் கல்வெட்டு தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டோட கரூரில் இருக்க அமராவதி ஆற்று படுகைக்கு பக்கத்தில் இருக்க ஒரு நடுக்கல்வெட்டு தாங்க. இந்த கல்வெட்டில் இருக்க உருவ பொம்மையும் எகிப்தில் ராம்சேவோட வெற்றிக்காக கட்டப்பட்ட அபு சிம்பிள் கோயிலோட இருக்க உருவ பொம்மையும் ஒத்து போகுதுன்னு சொல்றாங்க. எகிப்தில் கட்டப்பட்ட அபு கோயிலோட வரைபடத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, ராம்சே மன்னர் வந்து லிபியன் மன்னர்களை கொல்ற மாதிரி ஒரு வரைபடம் இருக்கும். கீழே ஒருத்தரை காலில் போட்டு மிதிச்சுக்கிட்டு இன்னொரு ஆளை வால்ல வெட்டுற மாதிரி. இது வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி வரையப்பட்ட ஒரு வரைபடம். அதுவே அப்படியே கரூர்ல இருக்க அமராவதி ஆற்று படுகைக்கு பக்கத்துல இருக்க நடுக்கல்வெட்டுல அதே மாதிரி ஒரு மன்னர் காலில் ஒருத்தரை போட்டு மிதிச்சுக்கிட்டும் இன்னொருத்தரை வால்ல வெட்டுற மாதிரியும் இருக்கும். இது நடுக்கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. நடுக்கல்வெட்டு எப்படின்னா ஒரு மன்னரோட வழிபாடா கூட இருக்கலாம்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இது என்ன மன்னரோட வழிபாடுன்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எகிப்தில் இருக்க ராம்சே மன்னரோட வழிபாடு தான் தமிழர்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த நடுக்கல்வெட்டோட காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி தான். இது பாண்டியர் மன்னர்கள் இருந்த காலத்துல கரூர்ல இந்த நடுக்கல்வெட்டுல வந்து இந்த வரைபடம் வந்து செதுக்கியிருக்காங்கன்னும், இது 2000 வருஷத்துக்கு பழமையான தமிழ் எழுத்துக்களால் எழுதப்பட்ட எழுத்துக்களும் அதுல அந்த கல்வெட்டுல நடுக்கல்வெட்டுல இருக்கணும் சொல்றாங்க. இது பாண்டியர் காலத்துல செதுக்கப்பட்ட கல்வெட்டுன்றனால பாண்டியர்களுக்கும் எகிப்தில் இருந்த மன்னர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்ததா உறுதிப்படுத்த முடியுதுன்னு வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இன்னொரு விஷயம், யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை நான் இதில் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, எகிப்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தௌசண்ட்ஸ் ஆஃப் பிரமிட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆயிரக்கணக்கான பிரமிட் வந்து எகிப்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் மிகப்பெரிய பிரமிட் எதுன்னு கேட்டிங்கன்னா காசா பிரமிட்னு சொல்லுவாங்க. அந்த காசா பிரமிடோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கந்தன்ற தமிழ் எழுத்துக்களால், தமிழுக்கு முந்தைய எழுத்து பேர் தான் தமிழ்னு சொல்லுவாங்க, தமிழ் எழுத்துக்களால் கந்தன்ற பெயர் பொறிக்கப்பட்ட ஒரு இடம் இருக்குங்க காசா பிரமிடோட என்ட்ரன்ஸில். இதை வந்து எகிப்தில் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களும் தமிழ்நாட்டோட ஆராய்ச்சியாளர்களும் சேர்ந்து இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்து madurai யில் இருக்க அழகர் மலையில் ஹெலிபன் ஹில்ஸ்னு ஒரு ஹில்ஸ் இருக்குங்க. அந்த ஹில்ஸில் ஒரு பெயிண்டிங் ஒன்று இருக்குது. அது கேவ் பெயிண்டிங்னு சொல்லுவாங்க. அந்த பெயிண்டிங்கை நார்மலாக பார்க்குறவங்களுக்கு அது ஏதோ ஒரு நார்மலான பெயிண்டிங்னு சொல்லலாம். ஆனால் அது ஒரு வரலாறாக பார்க்குறவங்களுக்கு தாங்க அது என்னன்னு கிளியராக தெரியும். அது எந்த காலத்தில் அந்த பெயிண்டை வரைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஏஜ் காலத்துலன்னு சொல்லி, அதாவது கற்காலத்தில் தான் இந்த பெயிண்டிங் வந்து இந்த மலையில், madurai யில் இருக்க அழகர் மலையில் ஹெலிபன் ஹில்ஸில் இந்த பெயிண்டிங் வந்து வரையப்பட்டிருக்கு வரையப்பட்டிருக்குன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. கற்காலன்றது பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடிங்க. இது வரைக்கும் நம்ம பேசிட்டு இருந்தது தமிழ்நாட்டுக்கும் எகிப்துக்கும் இல்ல தொடர்பு வந்து பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, 5000 6000 அந்த மாதிரி பல ஆயிரம் வருஷம் தான் சொல்லிட்டு இருந்தோம். இந்த பெயிண்டிங்கை வச்சு, இந்த வரைபடத்தை வச்சு பார்க்கும்போது பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரையப்பட்ட பெயிண்ட்னு சொல்லலாம். இந்த பெயிண்ட்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி எகிப்தோட கடவுள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோன்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது Egyptian god of the moon, எகிப்தோட நிலா கடவுள் வந்து கோன்சுன்னு சொல்லுவாங்க. இவர் பல லட்சம் ஸ்டோன் ஏஜுக்கு முன்னாடி வாழ்ந்த கடவுள்னு சொல்லுவாங்க. இந்த கடவுளை தமிழர்கள் தெரிஞ்சிருந்திருக்காங்க. அதனால அந்த கடவுளோட வழிபாடாதான் தமிழ்நாட்டில் இருக்க madurai அழகர் மலையில இந்த பெயிண்டிங் வந்து ஆதிகால மனிதனால், கற்கால மனிதனால் இந்த பெயிண்டிங் வந்து வரையப்பட்டிருக்கு. இந்த பெயிண்டிங்ல இருக்க அந்த முகம் பார்த்தீங்கன்னா ஒரு பறவையோட முகம் மாதிரி இருக்கும். இந்த முகம் வந்து எகிப்துல மட்டும் வளரக்கூடிய ஒரு பறவை. இந்த பறவை வந்து எகிப்துல வாழ்ந்த கற்கால மனிதர்கள் வந்து கடவுளா நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு தமிழர்களுக்கும் எகிப்துல இருந்த மக்களுக்கும் தொடர்பு இருக்குன்றதை நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் பெயர்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் வந்து எகிப்தில் நிறைய இடத்துல கிடச்சிருக்குங்க. அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது கிட்டத்தட்ட பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எகிப்தில் தமிழர்கள் வாழ்ந்ததுக்கான சான்றுகளாக இருக்குது. அது என்னன்றதை கிளியராக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இது மாதிரி egypt சிவிலைசேஷன் மட்டும் இல்லாமல் உலகத்தோட மற்ற எந்த சிவிலைசேஷனோட தமிழர்களுக்கு தொடர்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா.